விண்வெளி அடர்ந்த கருப்புதான். அறிவியல் உண்மை இதோ. பூமியை விட்டு விண்வெளிக்கு செல்லும் ஒரு வாய்ப்பு அமைந்தால் நமது கற்பனை உடனே ஆஹா, விண்வெளியை நாம் அடைந்ததும் பல வண்ணங்களில் ஜொலிக்கும் விண்வெளியை பார்க்கப் போகிறோம் என்றுதான் நினைப்போம். எந்த பக்கம் பார்த்தாலும் பளிச்சென்று பல கோடி நட்சத்திரங்களால் பிரைட்டாக இருக்கும் என்று நினைத்து கொண்டே விண்வெளிக்கு செல்வோம். பூமியை நாம் வெற்றிகரமாக தாண்டியவுடன் தான் நம் கற்பனை வெறும் கற்பனைதான், நிஜம் வேறு என்று உணர்த்தும் ஒரு வித்தியாசமான உண்மையை தான் இன்று நமக்கு கொடுக்க போகிறது இன்றைய வீடியோ தொகுப்பு. நாம் இருக்கும் பால்வெளி அண்டம் சுமார் நாற்பதாயிரம் கோடிக்கும் அதிகமான நட்சத்திரங்களை கொண்டுள்ளது. இந்த நட்சத்திரங்களை குறைந்தது நூறு பில்லியன், அதாவது பத்தாயிரம் கோடிக்கும் அதிகமான கோள்கள் அதன் அதன் சூரியனை சுற்றி கொண்டே அந்த சூரியனின் வெளிச்சத்தை பிரதிபலித்துக் கொண்டே இருக்கின்றன. நம் மில்கி வே கேலக்சி போல பில்லியன் கணக்கான அண்டங்கள், கேலக்சிகள் பிரபஞ்சத்தில், அதாவது நாம் காணக்கூடிய பிரபஞ்சத்தில் இருக்கின்றது. அவைகள் பல பில்லியன் கணக்கிலும் பல ட்ரில்லியன் கணக்கிலான நட்சத்திரங்களையும் நெபுலாக்களையும் கொண்டுள்ளன. ஸ்டெல்லர் நர்சரி நெபுலாவில் உருவாகும் இளம் நட்சத்திரங்கள் நெபுலாவை மிகவும் பிரைட்டாக ஜொலிக்க வைக்கும். இப்படித்தான் விண்வெளியை ஜொலிக்க வைக்க ஒளி மூலங்கள், லைட் சோர்ஸ் நிறைய உள்ளது. அப்படி என்றால் விண்வெளி பிரைட்டாகத்தானே இருக்கும். அப்போ ஏன் நிஜம் வேறு என்று சொன்னீர்கள் என்றால் இதோ உங்களுக்கான பதில். நாம் இங்குதான் ஸ்பேஸ் டைம் எக்ஸ்பான்ஷன் என்ற தேரியை நாம் பயன்படுத்த வேண்டும். அதாவது விரிவடையும் விண்வெளி நேரம். ஸ்பீட் ஆஃப் லைட், ஒளி வேகம்தான் மிக வேகமானது இந்த பிரபஞ்சத்தில். ஆனால் இந்த ஒளி வேகமான செகண்டிற்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர் வேகமே பிரபஞ்சத்தின் விரிவாக்கத்துடன் கம்பேர் செய்தால் universe எக்ஸ்பான்ஷன் தான் ஒளி வேகத்தை விட மிக அதிகம் என்று கண்டுபிடித்திருந்தார்கள். தொலைதூர விண்மீன் திரள்கள், கேலக்சிகளின் லைட்ஸ், அதாவது ஒளியானது தூரம் அதிகரிக்க அதிகரிக்க ஒளி ஸ்ட்ரெச், நீட்சி அடைகிறது. அதன் பின் அந்த ஒளி அப்படியே இன்ஃப்ராரெட் வேவ்ஸ், அகச்சிவப்பு அலையாகவும், அதன் பின் மைக்ரோவேவ்ஸ், நுண் அலைகளாகவும், அதன் பின் ரேடியோ வேவ்ஸ், ரேடியோ அலைகள் என்று கேலக்சியில் இருந்து வரும் ஒளிகள் உருமாற்றம் அடைகின்றன. இந்த மூன்று வேவ்ஸ் அலைகளையும் மனித கண்களால் காண முடியாது, அதாவது மனித கண்களுக்கு புலப்படாது. இதனால்தான் விண்வெளி அடர்ந்த கருமையாக அப்படியே இருட்டாகவே உள்ளது. பொதுவாக அண்டங்களில் இருக்கும் நட்சத்திரங்கள் அனைத்தும் பலவிதமான நிறங்களிலும் ஒளியை வெளியிடும். இன்னும் விளக்கமாக சொன்னால் நட்சத்திரங்கள் மனித கண்களுக்கு புலப்படாத நிறங்களையும் வெளியிடுகின்றன. அவைகள்தான் புற ஊதா, அகச்சிவப்பு போன்ற அலைகளின் நிறங்கள்.
ஒருவேளை மனிதனின் வெறும் கண்கள் புற ஊதா மற்றும் அகச்சிவப்பு அலைகளையும் பார்க்க முடிந்தால் நமது பார்வையில் தெரியும் விண்வெளியே வேறுதான். உதாரணத்திற்கு நம்மால் மைக்ரோவேவ் நுண் அலைகளை பார்க்க முடிந்தால் அவ்வளவுதான். ஒட்டுமொத்த ஸ்பேஸ் விண்வெளியும் அப்படியே க்ளோ ஒளிர்வதை பார்க்கலாம். எப்படி என்றால் C M B cosmic microwave background light energy ஒளி, அதாவது ஒளி ஆற்றலானது பெருவெடிப்பு பிக் பேங் என்ற நிகழ்வின் பின்புதான் விண்வெளியில் புரோட்டானும் எலக்ட்ரானும் சிதறடிக்கப்பட்ட ஒளி ஆற்றலாக ஆரம்ப கால பிரபஞ்சத்தில் உருவாகின. அவைகள்தான் இந்த C M B cosmic microwave background அண்ட நுண் அலைகளாக பிரபஞ்சம் முழுவதும் பரவி உள்ளது. Bell telephone laboratory radio receiver வைத்துதான் முதன் முதலில் சிஎம்பி காஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்டை கண்டுபிடித்தார்கள். அதாவது ஒரு விதமான நாய்ஸ் சத்தம் உருவாவதை பார்த்து அதன் பின்புதான் அந்த நாய்ஸ் மனிதனால் உருவாக்கப்பட்டதில்லை, அது விண்வெளியில் அனைத்து பக்கமும் இருந்து ஒரே சீராக வருகின்றது, அதை தான் ரேடியோ ரிசீவர் கண்டுபிடித்தது என்று கண்டுபிடித்தார்கள். சரியாக மே இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு அந்த சிஎம்பி தான் பிரபஞ்சம் முழுவதும் பரவி உள்ளது. அதை மனிதனின் வெறும் கண்களால் பார்க்க முடியாது. அதனால்தான் அந்த நுண்ணலையை நம்மால் பார்க்க முடிவதில்லை. இந்த நுண்ணலை பெருவெடிப்பின் மூலம்தான் பிரபஞ்சத்தில் உருவானது என்பது குறிப்பிடத்தகுந்தது. நாம் ஒருவேளை இந்த நுண்ணலைகளை பார்க்க வைக்கும் கண்ணாடியை போட்டுக்கொண்டு விண்வெளியில் பார்ப்பதாக வைத்துக் கொண்டால் விண்வெளி அப்படியே ஒரே சீராக அனைத்து திசையிலும் அப்படியே ஜொலிக்கும். ஆனால் நிஜத்தில் மனித கண்களால் இந்த நுண்ணலைகளை பார்க்க முடியாது. அப்படி ஒரு தொழில்நுட்பம் கொண்ட கண்ணாடி இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. அதனால்தான் விண்வெளி முழு கருமையாக தெரிகிறது தற்பொழுது. சரி, அப்போது ஏன் சூரியன் மற்றும் அதை சுற்றும் கிரகங்களுக்கு இடையில் இருக்கும் இடைவெளி, அதாவது விண்வெளி ஏன் சூரிய வெளிச்சத்தில் பிரகாசிக்காமல் ஏன் அந்த இடமும் கருப்பாகவே உள்ளது? என்ன காரணம் என்றால் அதற்கான பதிலும் இதோ. பூமியின் வானம் ஏன் எல்லா இடங்களிலும் நீல நிறமாக தெரிகிறது என்றால், சூரியனில் இருந்து வரும் ஒளியை பூமியின் வளிமண்டல மூலக்கூறுகள், அதாவது நைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் மாலிக்யூல்ஸ், அந்த ஒளியை அப்படியே நம் கண்களை நோக்கி ஏராளமான நீலம் மற்றும் ஊதா நிறத்தை சிதறடிக்கின்றன. அதில் நீல நிறம்தான் அதிக அளவில் சிதறடிக்கப்படும். அதனால்தான் நம் வானம் நீல நிறமாக உள்ளது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கு இதுவே விண்வெளி என்று வந்தால் நட்சத்திரங்களில் இருந்து வரும் ஒளியை சிதறடிக்கும் பொருட்கள், அதாவது மேட்டர்ஸ், விண்வெளியில் இல்லாததால் அந்த ஒளி எதனாலும் சிதறடிக்கப்படுவதில்லை. அதாவது நாம் குறிப்பிட்ட அந்த சூரியனுக்கும் கிரகங்களுக்கும் இடையில் இருக்கும் இடைவெளியில் ஒளியை சிதறடிக்க ஒன்றுமே இல்லாததால் அங்கிருந்து வரும் ஒளி ஒரே நேராக ஸ்ட்ரெயிட் லைனில் தான் வரும். அப்படி வரும்போது அந்த ஒளியை பார்ப்பவர்கள், அதாவது ரிசீவர்கள், ஒரே நேராகத்தான் அங்கிருந்து வரும் ஒளியை பார்க்கிறார்கள். அதாவது லைட் பீம் போல. ஏன் ஒரே நேராக அந்த ஒளி வருகிறது என்றால் விண்வெளியானது கிட்டத்தட்ட சரியான வெற்றிடமாகும், பெர்ஃபெக்ட் வேக்யூம். அதனால்தான் ஒளி ஒரே நேர்கோட்டில் வருகிறது. அதனால்தான் ரிசீவர்களை தவிர்த்து மற்ற இடங்களை நோக்கி ஒளி சிதறுவதில்லை. இதனால்தான் விண்வெளி இருட்டாகவே, அதாவது கருப்பு நிறம் மட்டும்தான் நமக்கு தெரிகிறது. காரணம், நட்சத்திர ஒளிகளை சிதறடிக்க தேவையான மூலக்கூறுகள் விண்வெளியில் போதுமான அளவு இல்லாததால் தான் ஒளி ஒரே நேர்கோட்டில் மட்டுமே பயணிக்கிறது. இதுவே காரணம் விண்வெளி இருட்டாக தெரிய. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.